ஓம் வாராகி அன்னையே போற்றி. பேரின்ப பெருவெள்ளம் வாராஹி. வேத திருமுகமே வேள்வி தீஞ்சுடராகமே! பாகின் திருவுள்ளமே பார்க்க பரவசமாகிடுமே! வேத திருமுகமே வேள்வி தீஞ்சுடராகமே! பாகின் திருவுள்ளமே பார்க்க பரவசமாகிடுமே! ஆதி தாயின் அதிசயமே அங்கம் பிரகாசமே! குவலய பூப்பினுமே ஒளிர்முகத்தளிரகமே! ஆதி தாயின் அதிசயமே அங்கம் பிரகாசமே! குவலய பூப்பினுமே ஒளிர்முகத்தளிரகமே! வாராஹி அம்மையுமே காண களி கொள்ள உன்னாட்டமே! வாராஹி அம்மையுமே காண களி கொள்ள உன்னாட்டமே! வேத திருமுகமே வேள்வி தீஞ்சுடராகமே! பாகின் திருவுள்ளமே பார்க்க பரவசமாகிடுமே. மனம் கொண்டு மனம் நாடுமே மங்கள தாயின் தயை நாமமே! தயை கொண்டு தாங்கிடும் தாயாகுமே வாராஹி தயை நாளுமே! மனம் கொண்டு மனம் நாடுமே மங்கள தாயின் தயை நாமமே! தயை கொண்டு தாங்கிடும் தாயாகுமே வாராஹி தயை நாளுமே! கோவில் கொண்டால் எங்கள் உள்ளங்களில் எல்லாம் மண்ணின்ற மாணிக்கம் மனமெல்லாம் பூ பூக்குமே! கோவில் கொண்டால் எங்கள் உள்ளங்களில் எல்லாம் மண்ணின்ற மாணிக்கம் மனமெல்லாம் பூ பூக்குமே! கண்ணுற்ற கண்ணாலே கனவுண்ட கருணை வடிவாகுமே! எண்ணற்ற எண்ணங்கள் என்னாலும் பூ பூக்குமே! தன்னாலே தமிழாளுமே வாராகியை என்னாலும் புகழ் பாடுமே! தன்னாலே தமிழாளுமே வாராகியை என்னாலும் புகழ் பாடுமே! வேத திருமுகமே வேள்வி தீஞ்சுடராகமே! பாகின் திருவுள்ளமே பார்க்க பரவசமாகிடுமே.
என் திசை எழிலாடும் எழில் முகமே! உள்ளாசை உறவாடும் என் தாய் முகமே! என் திசை எழிலாடும் எழில் முகமே! உள்ளாசை உறவாடும் என் தாய் முகமே! தானொரும் தெய்வமே தனில் வரும் இன்பமே! பேரின்பப் பெருவெள்ளமே வாராஹி இன்பத்தரு பேரின்பமே! பேரின்பப் பெருவெள்ளமே வாராஹி இன்பத்தரு பேரின்பமே! வேத திருமுகமே வேள்வி தீஞ்சுடராகமே! பாகின் திருவுள்ளமே பார்க்க பரவசமாகிடுமே! பேரின்பப் பெருவெள்ளமே வாராஹி இன்பத்தரு பேரின்பமே! பேரின்பப் பெருவெள்ளமே வாராஹி இன்பத்தரு பேரின்பமே.